ஹாய் மக்களே, இப்போதைக்கு நம்ம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து பயங்கரமான ஒரு மைண்ட் கேம் விளையாடுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரவீந்தர் சார் முக்கியமா சொல்லலாம். சார் ரவீந்தர் சார் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மைண்ட் கேம் வந்து விளையாண்டுட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். உட்காந்துக்கிட்டே ஒருத்தவங்க கெஸ் பண்றது. ஸோ இந்த டாஸ்க்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா இவர் கரெக்டா இருப்பாங்க, இவங்க கரெக்டா இருப்பாங்கன்னு சொன்னது எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. பட் ஆனா அவருக்கே டஃப் கொடுக்குற மாதிரி பாய்ஸ் வீட்டுக்குள்ள வந்து ஒருத்தவங்க போயிருக்காங்க அப்படிங்கிறதா சொல்லணும். அவங்க டஃப் கொடுக்குறாங்களா இல்ல நோஸ் கட் பண்றாங்களா அப்படிங்கிறது வந்து சரியா தெரியல. பட் இருந்தாலும் இந்த ஆர்கியூமெண்ட் வந்து கொஞ்சம் இது வரைக்கும் பார்த்தது ரவீந்தர் சார்ட்ட எல்லாரும் வந்து வாயை பொளந்து கேள்விதான் கேட்டு வாயை பொளந்துட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டுட்டு தான் இருந்தாங்க. இன்னொன்னு நீங்க ரிவ்யூ ஒரு அப்படி இப்படின்னு பேசிட்டு தான் இருந்தாங்களே தவிர எக்ஸ்போஸ் பண்ண யாருமே ட்ரை பண்ணல. பட் பவி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க இங்க இருந்து அங்க போன முத நாளே வந்து பாத்தீங்கன்னா ரவீந்தர் சாரை எக்ஸ்போஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. என்னன்னா எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஓகே தான், வேற லெவலு. பட் எக்ஸ்போஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா ரவீந்தர் சார் தான் எப்போ எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஏதாவது வாயில இருந்து புடிங்கிட்டு இருப்பாரு. ஸோ அதே மாதிரியே ரவீந்தர் சார் கூப்பிட்டு என்ன பண்ணாரு அப்படின்னா, ஏம்மா நீ என்னம்மா எப்படியும் கொஞ்ச நாள்ல நீ வந்து உங்க டீமுக்காக தான் நீ வேலை பார்ப்ப, நீ இங்க எங்களுக்காக எதுவும் பண்ண மாட்ட, அப்படி இல்லைன்னா கொஞ்ச நாள்ல நீ மாறிடுவ எங்களுக்காக அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் வந்து சொல்றாரு. பட் ஆனா வந்து பவித்ரா என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரே வார்த்தையா சார் நீங்க என்ன சார் இப்படி பேசிட்டு இருக்கீங்க, நான் இப்படி சொன்னா நீங்க அப்படிம்பீங்க, நான் ஆமான்னு சொன்னா இல்ல நீ அதை வந்து பொய் சொல்ற அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க, இல்ல நான் மாறிடுவேன்னு சொன்னாலும் நீங்க ஏத்துக்க மாட்டீங்க, வேற என்னதான் என்ன சொல்ல சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் வந்து சொல்றாங்க. உடனே ரவீந்தர் சாரே வந்து பாத்தீங்கன்னா ஒன்னும் பேச முடியாம வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பம்முறாரு. ஏதோ ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றாரு. இல்லம்மா அது அப்படி கிடையாதுமா, நீ சொன்னா நான் உன்னை அப்ரிசியேட் பண்ணுவோமா அப்படி இப்படின்னு சொல்றாரு. நீ ஒண்ணும் பண்ணானா சார், நான் எது சொன்னாலும் நீங்க ஆப்போசிட்டா தான் சொல்லுவீங்க, ஸோ அதோட இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து கன்வர்சேஷன் போயிருக்கு. கண்டிப்பா பவி வந்து பாத்தீங்கன்னா கேம் ஸ்ட்ராட்டஜி இந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் மாறும்னு நினைக்கிறீங்களா? பவியோட ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஸோ ரவீந்தர் சாரை எக்ஸ்போஸ் பண்ண முடியுமா? ஏன்னா அவர் அங்க உட்காந்து ரிவ்யூ தான் பண்றாரு. இப்போ வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ரிவ்யூ மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காரு, ஐடியா கொடுத்துட்டு இருக்காரு தவிர அவர் விளையாண்ட மாதிரி தெரியல. ஸோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நம்ம வீடியோஸ் ரெகுலரா பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணா. Thanks for வாட்சிங்.